வீட்டுல இருக்கிறான், அறைக்குள்ள இருக்கிறான், அறைக்கு உள்ள இருக்கிறான், மேல மின்சார பல்பு இருக்கு, அந்த பல்பு வெளிச்சம் தந்துட்டு இருக்கு. இப்ப இந்த மின்சாரம் அந்த அனல் மின் நிலையத்துல இருக்கு. இந்த பல்பு தெரியுமா? இல்ல. ஏரியால உள்ள மின்சார அலுவலகத்துக்கே வருது. பல்பு தெரியுமா? தெரியாது. கீழே மீட்டர் பாக்ஸ், அதுல மின்சாரம், பல்பு தெரியுமா? தெரியாது. சரி, இவன் ரூமுக்குள்ளேயே சுவிட்ச் போர்டு இருக்கு, அது ஆஃப்ல இருக்கு, பல்பு தெரியுமா? அப்ப அது ஆன்ல வரும். அப்ப அந்த ஆன்ல வந்து மின்சாரம் எங்க வரும்? மின்சாரம் பல்புல இருக்கணும். பல்புல மின்சாரம் இருந்தா தான் எரியும். சரிதானே? அந்த மாதிரி தேவைகள் பூர்த்தி செய்யற அல்லாஹ் தாலா அரிசில இருக்கிறான், குர்ஷில இருக்கிறான், கபால இருக்கிறான், அல்லது மஹல்லா மஸ்ஜிதுல இருக்கிறான், அல்லது நம்ம வீட்டிலேயே இருக்கிறான். சரிதானே? ம்? நம்ம வீட்டிலேயே இருக்கிறான், நம்ம இருக்கிற அறையிலே இருக்கிறான், ம் நம்ம வாப்பா அம்மா கூட இருக்கிறான், மனைவி மக்கள் கூட இருக்கிறான், நம்முடைய உறவுகளோடு இருக்கிறான். எங்க இருந்தாலும் அல்லாஹ் உன் தேவை பூர்த்தி ஆகாது. உன் தேவை பூர்த்தி ஆகணும் அல்லாஹ் உன் கூட இருக்கும். அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உன் அக்கறை பேலும் அமலில் வருது, உன் உயிர் நரம்பை விட நான் கெட்டா இருக்கிறேங்கிற அல்லாஹ் தாலா.